வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கல் வந்து எந்த வழிபாடு என்று கேட்டால் சௌரம், சௌர வழிபாடு. உங்களுக்கு வந்து சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம் முருகன் வழிபாடு, காணபத்தியம் விநாயகர் வழிபாடு. அதே மாதிரி சௌரம், சௌரம் தான் சூரிய குடும்பத்தை வழிபடுறது. சூரியன் மெயினாയിട്ട് வந்து வழிபடுறது. நவகிரக நாயகன், நவகிரக கோவில்கள் தமிழ்நாட்டில் தான் ஒருங்கே எல்லாம். ஒரு மயிலாடுதுறையிலேருந்து ஒரு ரவுண்டு ஒரு கார் எடுத்துகிட்டு போனால் எல்லா இதையும் தரிசிக்க மாதிரி உள்ள அரேஞ்ச்மெண்ட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது இந்தியாவில். மற்றபடியால் நான் இப்போ உஜ்ஜயினியில் போனேன். அங்கே ஒரு இடத்துல சனி ஈஸ்வரர் இருக்குது, ஒரு இது செவ்வாய், இப்படி இப்படி தான் இருக்கிறது. இங்கே வந்து எல்லாம் ஒருங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த இதில் வந்து இப்போ இந்த ஆறு வ சமயத்துலேயும் ஆறு சமயத்துலேயும் அதிகமாக முத்திரை பதித்தது தமிழர்களாம். சைவத்தில் வந்து சைவ சித்தாந்தம், வைஷ்ணவத்தில் தென்கலை வைஷ்ணவம், அது முருகன் வழிபாடு தமிழர் கடவுள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்குது. விநாயகர் வழிபாடும் அதே மாதிரி சிறந்த நிலையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, வந்து இதே மாதிரி தான் சௌர வழிபாடு. சூரியனுக்கு முத முத கோவில் அமைத்தது தமிழ்நாட்டில் தான். சூரியனார் கோவில் தான் முத முத கோவில். அப்புறம் தான் கோனார்க்கில் வந்தது. கோனார்க்கில் வர்றதுக்கு வழியாட்டு இருந்தது இவங்க தான். ராஜராஜ ராஜேந்திர சோழனுடைய ஒரு சிஸ்டரை வந்து சாளுக்கிய மன்னனை கட்டி கொடுத்து அவர் வந்து ராஜராஜ சோழன் கண்ட்ரோலில் இருந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய தூண்டுதல் படியே தான் அவருடைய இன்டியூஷனில் தான் அங்கேயும் ஒரு சூரியன் கோவில் கட்டணும்னு கட்டினாங்க. சரி, இந்த மாதிரி கோவில் வந்து இங்கே என்னாச்சுன்னா குஜராத்லேயும் இருக்குது. ஆகவே இதை வந்து சூரியனுக்கு ஒரு நன்றி தெரிவித்தல் மாதிரி பொங்கல் படையல் செய்து செய்யும் வழிபாடு தமிழருடைய தனி அடையாளம். அது நன்றாக நடப்பதற்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த முறையில் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.